செப்டம்பர் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 65:1. கருணையின் வடிவே எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களோடு என்றும் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய தெய்வீக பாதையில் நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இயேசு இரட்சகரே, நீரே எங்கள் தந்தையும் தாயுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி உம்மோடு நாங்கள் இணைந்து செய்வதற்கு நீங்கள் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே ஏசப்பா எங்களோடு இருந்து எங்களை ஆண்டவர் எங்களுடைய கூக்குரலை கேட்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, எங்கு 2-3 பேரின் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்கள் அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பினால் பிணைத்து வழி நடத்துகின்றவரே ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களையும் ஆண்டவரே, இந்த அதிகாலையில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே உம் பாதையில் நாங்கள் ஆண்டவரே ஒப்படைக்கின்றோம். உம்முடைய திருக்கரங்களில் அவர்களை ஒவ்வொருவரையும் ஒப்படைக்கின்றோம் அப்பா. நிறைய அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அவர்கள் எங்கு சென்றாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவனை கொண்டு அவர்கள் ஆண்டவரே வெற்றிகரமாக முடிப்பதற்கு நீர் அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே தொல்லைகள் இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே முறியடித்து போட்டு எப்போதும் அவர்கள் ஆண்டவரை தெய்வீக பிள்ளைகளாக மாறுவதற்கு நீரே உதவி செய்துள்ளோம். ஆண்டவரே, அவர்களுக்கு தடையாக இருக்கின்ற அவர்களுடைய ஆண்டவரே தற்பெருமை, பொறாமை, போட்டி ஆண்டவரே எல்லாவற்றையும் நீரே நீக்கி போட்டு எப்போதும் கடவுளோடு இணைந்திருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஒரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நோயினால் அவதிப்பட்டு வாடுகின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து முற்றிலும் அவர்கள் ஆண்டவரே நோயிலிருந்து குணமாகி ஆண்டவரே உண்மையான ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. உம்முடைய தெய்வீக கரத்தால் அவர்களை ஆண்டவரை தொட்டு குணமாக்கியருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒழுக்கத்திலும் ஆண்டவரே கல்வியிலும் சிறந்து விளங்குவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரை தான் தோன்றித்தனமாக வளராமல் கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாகவும் அவரை கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றார் அந்த ஆண்டவரை அந்த தெய்வீக பயத்தோடு அவர்கள் வாழும்படியாக அவர்கள் இதை ஆசீர்வதித்தலும். அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை மென்மேலும் உயர்வதற்கு நீரே துணையாக நின்று அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்ற துணையை நீரே ஆண்டவரை தேடி கொடுத்துள்ளோம். எப்போதும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை ஆண்டவரை ஒரு சந்தோஷமாக இருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரை பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பெற்றோர்கள் படுகின்ற ஆண்டவரை கஷ்டத்தை ஆண்டவரை அவர்கள் உணர்ந்த ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கடவுளோடு ஆண்டவரை இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். அவர் எந்த துன்பங்கள், கவலைகள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் ஒருபோதும் அவர்கள் நம்பிக்கையை கைவிடாத பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அவரே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே நான் தனிமையில் இருக்கின்றனே, தனிமை என்னை வாட்டுகிறதே என்று ஒவ்வொரு நாளும் அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ பெரியவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்களுக்கு நீரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அன்பு ஆண்டவரே, அவர்களுடைய மனதில் இருக்கின்ற எல்லா கவலைகளையும் நீரே போக்கியருளும். எப்போதும் ஆண்டவரே உம்மோடு பேசுகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு வாழ்வளிக்கின்றவர் நீரே, எங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக்கின்றவர் நீரே அப்பா. அப்படியாக உமக்காக நாங்கள் வாழும்படியாக உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களுக்கு கட்டளை பிறப்பித்து எப்போதும் கடவுளுடைய அரவணைப்பில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். இந்நாள் வரை நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் எங்களுடைய எல்லா மன்றாட்டுகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களை ஆண்டவரே வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.